ராமன் வாலியை தாக்கியது ஏன்? ஆன்மீக கதைகள். ராமன் வாலியை மறைந்து தாக்கியது ஏன்? வாலியின் பலம் எப்படி அதிகரித்தது? ராமாயணத்தில் வாலி யார்? சுக்கிரவனுக்கும் வாலிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் சுக்கிரவனை வாலி நாட்டை விட்டு துரத்தினான்? வாலியை ஏன் ராமன் மறைந்து நின்று தாக்கினார்? இதற்கான பதில்களையும் சுக்கிரவன் வாலி கதாபாத்திரங்களின் கதையையும் சுருக்கமாக பார்க்கலாம். வாலி மூத்தவன், சுக்கிரவன் இளையவன். வாலி மூத்தவன் என்பதால் கிஷ்கிந்தாவிற்கு அரசனாகிறான். எதிரிகளுடன் போரிட்டு வாலி மிகவும் வலிமையானவன் ஆகிறான். அவனை எதிர்ப்பது எதிரிகளால் இயலாத ஒன்றாகிறது. வாலி இந்திரனின் அம்சம். இந்திரன் அவனுக்கு ஒரு வரமும் தருகிறான். வாலியுடன் யார் மோதினாலும் எதிராளியின் பலத்தில் பாதி வாலியையே சேரும் என்பதுதான் அந்த வரம். ஒரு சமயம் வாலி ராவணனோடு மோதும்போது ராவணனை தோற்கடித்து அவனை தன் மகனான அங்கதனின் தொட்டிலில் விளையாட்டு பொம்மையாக தொங்கவிட்டதாக புராணத்தில் சொல்லப்படுவதுண்டு. இதேபோல துந்துபி என்பவனை வாலி கொன்றதால் துந்துபியின் சகோதரன் மாயாவி வாலியுடன் போரிட்டான். இருவருக்கும் இடையில் பயங்கரமான சண்டை மூழ்கிறது. வாலிக்கு பயந்த மாயாவி ஒரு குகைக்குள் போய் ஒளிந்து கொள்கிறான். மாயாவியை துரத்திச் சென்ற வாலியும் அக்குகைக்குள் இறங்கி போரிடச் செல்கிறான். வாலிக்கு உதவியாக சுக்கிரவனும் குகைக்குள் இறங்குகையில் சுக்கிரவனை வாலி தடுத்து நிறுத்தி, தமையனே, நீ என்னுடன் வரவேண்டாம், மாயாவியை நான் வெற்றி பெற்று வருகிறேன், அதுவரை நீ எனக்காக இங்கேயே காத்திரு என்று கூறி வாலி மாயாவியை தேடி குகைக்குள் இறங்கிச் செல்கிறான். சுக்கிரவனும் வாலி வருவான் என்று காத்திருக்கிறான். நாட்கள் மாதங்களாகிறது, மாதங்கள் வருடங்களானது. ஆனால் வாலி வரவில்லை. ஒரு சமயத்தில் குகைக்குள் இருந்து அதிபயங்கர சத்தமும் அதைத் தொடர்ந்து குருதியும் வெளியேறியது. இறந்தது வாலிதான் என்று நினைத்த சுக்கிரவன் அந்த மாயாவி தன்னையும் வந்து தாக்கக்கூடும் என்று நினைத்து மாயாவி வெளியே வராமல் இருக்க குகையின் வாயிலை பெரும் பாறை கொண்டு மூடிவிட்டு நாட்டை காக்க கிஷ்கிந்தாவிற்கு திரும்பிவிட்டான். மன்னனாக முடிசூட்டிக் கொள்கிறான். ஆனால் குகைக்குள் இறந்தது மாயாவி. மாயாவியை வெற்றி கொண்ட வாலி குகைக்குள் இருந்து போராடி திரும்பி நாட்டுக்கு வரவும் அங்கு தன் தமையன் சுக்கிரவன் அரசாட்சி புரிவதையும் காண்கிறான். இதனால் சுக்கிரவன் மேல் கடும் கோபம் கொள்கிறான் வாலி. உனக்கு என்ன தைரியம் இருந்தால் நான் வெளியே வர முடியாதவாறு குகையினை மூடிவிட்டு நான் இல்லாத சமயத்தில் அரசனாக முடிசூட்டிக் கொள்வாய். உனக்கு அந்த தைரியத்தை யார் தந்தது என்று கூறி சுக்கிரனுடன் போரிட்டான். சுக்கிரவனின் மனைவியை ரூமாவை அபகரித்து கொண்ட வாலி சுக்கிரவனை நாட்டை விட்டு துரத்தி விடுகிறான்.
சுக்கிரவனும் வாலிக்கு பயந்து கொண்டு ரிஷ்ய பர்வத மலையில் மறைந்து வாழச் செல்கிறான். சுக்கிரவனுக்கு துணையாக அனுமனும் நாட்டை விட்டு வெளியேறிவிடவே இருவரும் ரிஷ்ய பர்வத மலையில் தஞ்சமடைகின்றனர். அப்பொழுதுதான் அனுமன் ராமனை சந்தித்து சுக்கிரவனுக்கு உதவி செய்யுமாறு கேட்கிறார். ராமனும் சுக்கிரவனுக்கு உதவி செய்வதாக வாக்களிக்கிறார். ராமன் மறைந்து நின்று வாலியை தாக்குகிறார். இதில் நேராக நின்று தாக்கினால் ராமனின் பாதிபலம் சுக்கிரவனுக்கு போய்விடும் என்பதை விட ராமரை கண்டால் வாலி ராமரிடம் சரணாகதி அடைந்து விடுவான். அதனால் ராமன் சுக்கிரவனுக்கு செய்து கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் என்று லட்சுமணன் வாலியிடம் கூறியதாக கம்ப ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. இதில் வாலிதான் மறுபிறப்பில் கிருஷ்ணனின் காலில் அம்பினை தைக்கும் ஜடா என்ற வேடனாக பிறந்தான் என்றும் புராணங்கள் கூறுகின்றன.